Vanchiyin Selvan அத்தியாயம் 46. அக்ரிபானா கலங்கினாள். முசிறிப்பட்டினத்தின் சுங்க சாவடியிலிருந்து வெளியே வந்த இளவரசர் அங்கிருந்து புரவியில் ஏறிக்கொண்டு வஞ்சி மாநகர் செல்லும் சாலையில் செல்லலானார். அதை கவனித்த மாகோதையும் தனது குதிரையில் ஏறிக்கொண்டு அவரை பின்தொடர்ந்தான். வஞ்சி மாநகர் சென்ற இளவரசர் நேராக அரண்மனையின் உள்ளே செல்வதை கவனித்த மாகோதை இப்போதைக்கு தனக்கு அங்கே வேலை இல்லை என்று முடிவு செய்து கொண்டு வேளாவிக்கோ மாளிகை நோக்கி தனது குதிரையை திருப்பினான். அங்கே அகிலஸ் இருந்தால் அவனிடம் மெலிட்டஸும் சின்னாவும் கூறிய செய்தியை தெரிவித்துவிட வேண்டும் என்பது அவன் எண்ணமாக இருந்தது. மாளிகை காவலர்களிடம் அகிலஸை பற்றி விசாரித்தான். அவன் புரவி கொட்டடியில் ஏதோ பணி செய்து கொண்டிருப்பதாக தெரிவித்தனர். மாளிகையின் பக்கவாட்டில் நாற்புறமும் மதில் சுவர்களால் அடைக்கப்பட்ட பெரிய புரவி கொட்டடி அது. அங்குதான் அரண்மனை தேர் குதிரைகளும் அரசரும் இளவரசர்களும் பயன்படுத்தும் உயர் வகை அரபு நாட்டு குதிரைகளும் பாதுகாப்புடன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். அவற்றை பராமரிப்பதற்கும் பயிற்சி அளிப்பதற்கும் தனியே பயிற்சியாளர்களும் நியமிக்கப்பட்டிருந்தனர். அவர்களுக்கான தங்கும் இடங்களும் அங்கேயே இருந்தன. கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக வேணாட்டரசி குணவாயிற் கோட்டத்திற்கு செல்லவில்லை. ஆதலால் அகிலசுக்கு தேரோட்டும் பணி இல்லாமல் போயிற்று. அதனால் இந்த புரவிகளை பராமரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தான். மாக்கோதை உள்ளே நுழைந்து வரிசையாக வெள்ளை, கருப்பு, செம்பழுப்பு, கார்முகில் என்று விதவிதமான வண்ணங்களுடன் கம்பீரமாக நின்றிருந்த புரவிகளை பார்த்து கொண்டே சென்றவன் ஓரிடத்தில் 2 பேர் உரையாடி கொண்டிருக்கும் பேச்சு குரல்கள் கேட்கவே அந்த இடத்தை நோக்கி சென்றான். சற்று தொலைவில் இருந்த ஒரு பெரிய வாகை மரத்தடியில் நின்றவாறு அகிலசும் அவன் தங்கை அக்ரிபானாவும் தான் உரையாடி கொண்டிருந்தனர். ஆ, அக்ரிபானா! இளவரசரின் உள்ளம் கவர்ந்த பளிங்கு நிற பேரழகி. மாக்கோதையின் உள்ளத்தில் அவனை அறியாமல் அவள் பால் ஒரு பரிவும் மதிப்பும் தோன்றியது. அவள் பேசுவதை உற்று கேட்க முற்பட்டான். அவள் தம் தமையனுடன் ஏதோ உரையாடி கொண்டிருந்தாள். தொலைவிலிருந்து பார்க்கும்போது யவன நாட்டு சிற்பங்கள் 2 உயிர் கொண்டு நடித்து கொண்டிருப்பது போல் இருந்தது. அவனுக்கு அப்போது ஒற்றர்களுக்கே உரிய இயல்புப்படி மறைந்திருந்து அவர்கள் பேசிக்கொள்வதை ஒட்டு கேட்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. நேராக அங்கு செல்லாமல் குதிரைகளுக்காக கொண்டு வந்து குன்று போல குவிக்கப்பட்டிருந்த புற்கட்டுக்களின் மறைவில் நின்று கொண்டு அவர்கள் உரையாடுவதை கவனிக்கலானான். அகிலஸ் அவன் தங்கையிடம் கடுமையான குரலில் கூறிக்கொண்டிருந்தான். நாம் நம் நாட்டுக்கு திரும்பிச் செல்ல போகும் செய்தியை கூறியதும் மகிழ்ச்சி அடைவாய் என்று எதிர்பார்த்தேன். மாறாக நீ இப்படி தயங்கி தயங்கி பேசுகிறாயே, ஏன்? என்ன காரணம்? நம் நாட்டுக்கு திரும்ப உனக்கு பிடிக்கவில்லையா? நம் நாட்டையும் மக்களையும் காண வேண்டும் என்ற ஆவல் இல்லையா?
அக்ரிபானா பதிலொன்றும் கூறாமல் தலை குனிந்தவாறு நின்றிருந்தாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அதை கவனியாதவன் போல அகிலசே தொடர்ந்து பேசினான். களத்தில் வணிகர்களுக்கு ஏவர் பணி செய்யும் பணிப்பெண்ணாக வந்த உனக்கு அரச மாளிகையில் தங்கி வாழும் வாய்ப்பு கிடைத்தது. அரண்மனையின் சுகபோகங்களையும் சொகுசு வாழ்க்கையையும் விட்டுவிட்டு வர மனம் இல்லாததால் வருந்துகிறாய் போல் உள்ளது. ஆனால் அந்நிய நாட்டிலிருந்து பிழைப்பு தேடி வந்த நமக்கு இதெல்லாம் நிலையானதல்ல என்பதை நீ மறந்துவிட்டாய். அண்ணா, என்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் இதுபோல கடுமையாக பேசுகிறாய். அரண்மனையில் வாழ்ந்தாலும் அங்கும் நான் பணிப்பெண்தான். சொகுசு வாழ்க்கைக்காக நான் ஆசைப்படவில்லை. ஆனால் அங்குள்ளவர்களின் அன்புக்கு ஆட்பட்டு விட்டேன். அந்த பாச பிணைப்பிலிருந்து விடுபட இயலாமல் தான் வருந்துகிறேன். நம் நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என்கிறாயே, அங்கு நமக்கு யார் இருக்கிறார்கள்? தாய் தந்தை இல்லாத அனாதைகள் நாம். இருப்பது நாம் இருவர்தான். நாம் எங்கிருந்தால்தான் என்ன? ஒருவருக்கு ஒருவர் துணையாக இங்கேயே வாழ்ந்தால் என்ன தவறு? அட பேதை பெண்ணே, அரசு குடும்பத்தவர்களின் அன்பெல்லாம் நிலையானது என்று நம்பிக்கொண்டிருக்கிறாயே. நாமெல்லாம் அவர்களின் பணியாளர்கள். வாழ்வின் மற்ற சுகபோக நுகர்பொருட்களைப் போலத்தான் பணியாளர்களாகிய நாமும் அவர்களின் பயன்பாட்டுக்கானவர்கள். தேவையின் அடிப்படையில் எழுவதுதான் அவர்கள் அன்பு. இதை புரிந்து கொள்ளும் அறிவு இல்லாவிட்டால் பிறகு வருந்த நேரிடும். என்னையே எடுத்துக்கொள். முதலில் இளவரசரின் புரவி பயிற்சியாளனாக இருந்தபோது அவருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு கிடைத்தது. அவருடைய தோழன் என்றே நான் நினைத்து கொள்ளும் அளவுக்கு அன்புடன் தான் பழகி வந்தார். பிறகு திடும் என்று இன்னொரு வீரர் வந்து சேர்ந்ததும் என்னை இந்த மாளிகையின் தேரோட்டியாக்கிவிட்டார். அதற்குள் குதிரைகளை பழக்கி சவாரி செய்வதில் தேர்ச்சியும் பெற்றுவிட்டதால் என்னை மறந்தே விட்டார். பணியாளர்களுக்கு ஊதியம்தான் நிரந்தரமே தவிர பாசமல்ல. இதை கேட்டுக்கொண்டிருந்த மாக்கோதைக்கு சுருக்கென்றது. தன்னுடைய வருகைக்கு பிறகு இளவரசருடன் பழகும் வாய்ப்பை இழந்ததால் அவன் மனம் புண்பட்டிருந்தது இப்போது வெளிப்பட்டது. அக்ரிபானாவுக்கு தன்மேல் இளவரசர் உண்மையான காதல் கொண்டிருக்கிறார் என்றும் அவரை பிரிந்து வர தன்னால் இயலவில்லை என்றும் வாய் திறந்து அவனிடம் கூற இயலவில்லை. கூறினாலும் நம்புவானா ஏற்பானா என்பது உறுதி இல்லாததால் அவன் பேச்சுக்கு மறுமொழி ஒன்றும் கூறாமல் கண்ணீர் சிந்தியவாறே நின்றிருந்தாள். அவனும் அவள் மறுமொழியை எதிர்பாராமல், நாளை மறுநாள் நாம் இங்கிருந்து புறப்பட வேண்டும். முன்னதாக சென்று நம் களத்தின் தலைவரை கண்டு நம் பெயர்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். கடைசி நேரத்தில் சென்றால் அனுமதி கிடைக்காது என்று நம்முடன் வந்த வணிகர் ஒருவர் நேற்று எனக்கு செய்தி சொல்லி அனுப்பினார். அதனால் எந்த எண்ணத்திற்கும் இடம் கொடுக்காமல் புறப்படுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள் என்று கடுமையான குரலில் கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான் அகிலஸ். அக்ரிபானா மட்டும் அங்கேயே நின்று கொண்டு அங்கும் இங்கும் பார்வையை செலுத்தினாள். யாரையோ தேடுவது போல் இருந்தது. அகிலஸ் அங்கிருந்து சென்றதும் தான் மறைந்திருந்த இடத்திலிருந்து வெளியே வரப்போனவனின் தோளை சில்லென்று ஏதோ பற்றவே திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான் மாக்கோதை.
அங்கே வண்ணமாலை அவள் தன் வாயில் ஒரு விரலை வைத்து ஓசை எழுப்பாமல் அவளை அங்கேயே இருக்கும்படி கூறிவிட்டு அக்ரிபானாவை நோக்கி சென்றாள். வண்ணமாலை, எங்கே சென்று விட்டாய்? உன்னை காணாமல் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தேன். குதிரைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன் அக்ரிபானா. உன் தமையன் செல்வதை பார்த்துவிட்டு வந்தேன். ஏன் கண்களெல்லாம் சிவந்து கிடக்கின்றன? உன் தமையன் என்ன சொன்னான்? நாளை மறுநாள் நான் இங்கிருந்து கிளம்பி அவனுடன் வந்துவிட வேண்டும் என்று சொல்லி சென்றான். நீ என்ன சொன்னாய்? நான் ஒன்றும் சொல்லவில்லை. அதனால் கோபித்து கொண்டு சென்று விட்டான். உனக்கு நாடு திரும்ப விருப்பம் இல்லையா? வண்ணமாலை இப்படி கேட்டதும் அக்ரிபானாவின் கண்களில் இருந்து பொலபொலவென்று கண்ணீர் கொட்டியது. முகத்தை திருப்பிக் கொண்டு அவள் தோளில் சாய்ந்த வண்ணம், அக்கா, எல்லாம் தெரிந்த நீயே இப்படி கேட்கலாமா என்றாள். உண்மைதான், வண்ணமாலை எல்லாம் அறிவாள்தான். தொடக்கத்திலிருந்தே அவளை கவனித்து வந்திருக்கிறாள். இளவரசர் செங்குட்டுவரை பிரிந்து செல்ல மனம் துணியாமல் தான் இவ்வாறு அழுகிறாள் அவள் என்பது புரிந்தது. அக்ரிபானாவின் தலையை வருடி, அக்ரிபானா, நீ வந்த வழியே இப்போது சென்று அந்த புறத்தின் பின்புற வாசல் வழியாக உள்ளே சென்றுவிடு. நான் சிறிது நேரத்தில் வருகிறேன் என்று சொல்லி அவளை அனுப்பி வைத்துவிட்டு மாக்கோதை இருந்த இடத்திற்கு வந்தாள். அங்கே பார்த்தால் மாக்கோதையை காணவில்லை. இவர் எங்கே சென்றிருப்பார்? சுற்றுமுற்றும் தேடினாள். பிறகு சென்று விட்டார் போல் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு அங்கிருந்து செல்ல முற்பட்ட போது பின்னால் இருந்து யாரோ தலையில் குச்சியால் தட்டுவது போல தோன்றவே அதை அப்படியே பிடித்து கொண்டு கோபத்துடன் திரும்பி பார்த்தால் அங்கே மாகோதை. நீதானா? எங்கே சென்றிருந்தாய்? உன்னை காணவில்லை என்று திரும்பி போக நினைத்தேன். எங்கும் போகவில்லை. நீங்கள் பேசுவது நன்றாக காதில் விழக்கூடிய தூரத்தில் ஒரு இடத்தில் மறைந்திருந்தேன். ஆகா, என்னிடமே உன் தொழிலை காட்டிவிட்டாயா? சரி சரி, இப்போது சொல், எதற்காக இங்கே வந்தாய்? ஏன் அப்போது அங்கே ஒளிந்திருந்தாய்? அகிலஸை சந்தித்து அவனிடம் ஒரு செய்தி தெரிவிப்பதற்காக வந்தேன். ஆனால் அந்த செய்தி அவனுக்கு முன்பே வந்து சேர்ந்து விட்டிருக்கிறது. இப்போது திரும்பிச் செல்ல போகிறேன். என்ன செய்தியை தெரிவிக்க வந்தீர்? அவன் வந்த களம் நாடு திரும்ப இருப்பதை பற்றித்தான். அதைத்தான் அவனே தன் தங்கையிடம் சொல்லிக் கொண்டிருந்தானே. ஆனால் அவன் தங்கை இங்கிருந்து செல்ல விருப்பப்படவில்லை போல் இருக்கிறது. அழுது கொண்டிருந்தாள். நீ இப்போது அவள் கண்ணீரை துடைத்தே அனுப்பி வைத்தாய். வேறு என்ன செய்வது? அவளை பார்த்தால் இரக்கமாக இருக்கிறது. இங்கேயே இருந்துவிடும்படி சொல்லலாமா என்றால் அதுவும் கூடாது என்று தோன்றுகிறது. ஏன் அப்படி சொல்கிறாய்? எங்கள் இளவரசரின் மனம் கவர்ந்த அழகி அவள். அவள் மீது அவர் உயிரையே வைத்திருக்கிறார். அவளை காண முடியாத போது எப்படி வேதனைப்பட்டு தவித்தார் என்பதை நான் அருகிலிருந்து பார்த்தேன். அவளை ஏன் இங்கேயே தங்கிவிடக் கூடாது என்கிறாய்? நீயே அனுப்பி வைத்து விடுவாய் போல் இருக்கிறதே.
கேட்பதற்கு நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் உங்கள் இளவரசரின் காதல் நடைமுறையில் நிறைவேறக்கூடியதா? இப்போதே அவருக்கு இளவரசி வேண்மாளை திருமணம் முடித்து வைக்க அரண்மனையில் எல்லோரும் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். இவள் ஏமாந்து நிற்க நேரிடும். அதை அவளால் தாங்க முடியுமா? அதைவிட அவள் தன் சொந்த ஊருக்கு திரும்புவதே நல்லது. காலப்போக்கில் எல்லாவற்றையும் மறந்து விடுவாள். இளவரசிக்கு இவர்கள் இருவரின் காதல் பற்றி நன்றாக தெரியும். அவளே இவருக்காக உதவியும் செய்திருக்கிறாள். அப்படி இருக்கும்போது இளவரசி செங்குட்டுவரை மணந்து கொள்ள ஒப்புவாரா? அரண்மனையில் பிறந்த பெண்களுக்கெல்லாம் அரசியல் காரணங்கள் அடிப்படையில் தான் திருமணமே நடக்கும். அவர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இருவருடைய பெற்றோர்களும் இந்த முடிவுக்கு எப்போதோ வந்துவிட்டார்கள். நாள் குறிப்பதற்காகத்தான் வேணாட்டரசர் நாடு திரும்பாமல் காத்திருக்கிறார். ஆனால் இளவரசியின் உள்ளத்தை ஏதோ ஒன்று வருத்தி கொண்டிருக்கிறது. அதுதான் என்னவென்று இன்னமும் எனக்கு தெரியவில்லை. செங்குட்டுவரின் காதல் இதயபூர்வமானது, தூய்மையானது. அவருடைய நெஞ்சம் முழுவதும் அக்ரிபானா நிறைந்திருக்கிறாள். அவளை அவர் கைவிட்டு விடுவார் என்று எண்ணவும் முடியவில்லை என்னால். அவசரப்பட்டு அவளுக்கு ஆலோசனை எதுவும் சொல்லிவிடாதே. பத்திரமாக அவளை பாதுகாத்து அரண்மனையிலேயே வைத்திரு. நான் எதற்கும் இளவரசரிடம் இது பற்றி தெரிவித்து விடுகிறேன். பின்னால் செய்தி தெரிய வந்தால் அவருடைய கடுமையான சீற்றத்துக்கு ஆளாக நேரிடலாம். அவருடைய முகத்தில் கூட பிறகு விழிக்க இயலாது. அடடே, நீங்கள் பெரிய இரட்டை வேடக்காரராகவும் இருப்பீர்கள் போலிருக்கிறதே. முன்பு மன்னரின் கட்டளைப்படி நீங்கள் இளவரசரின் காதல் பற்றி என் மூலமாக அவ்வப்போது செய்திகளை கேட்டறிந்து மன்னரிடம் தெரிவித்து வந்தீர்கள். இப்போது இளவரசரிடம் அவருடைய காதலி அவரை விட்டு பிரிந்து சென்றுவிடக்கூடும் என்பதை தெரிவிக்கப் போவதாக சொல்கிறீர்களே. ஆம், அது மன்னரின் கட்டளை. இது என் தலைவனின் உளமறிந்த தோழனின் கடமை. நம் அளவில் நாம் செய்யக்கூடுவதை மட்டும் செய்வோம். மற்றபடி அரச குடும்பத்து நிகழ்ச்சிகளை பற்றி பேசுவதற்கு நாம் யார்? அது நம் வரம்பிற்கு அப்பாற்பட்டது. நீ அக்ரிபானா எதற்கும் கண் கலங்காமல் உன் கண்ணின் மணியைப் போல அன்புடன் கண்காணித்து கொண்டிரு. அவசரப்பட்டு அவள் அண்ணன் பேச்சை நினைத்து கொண்டு ஏதேனும் செய்துவிடப் போகிறாள். இப்போது ஒன்றும் அவசரப்பட மாட்டாள். நாளை மறுநாள் தான் மறுபடியும் அவள் அண்ணன் அவளை அழைத்து செல்ல வருவதாக சொல்லியிருக்கிறான். அவளை நான் பார்த்து கொள்கிறேன். நீங்கள் கவலைப்படாமல் சென்று வாருங்கள். நீண்ட நேரம் ஆகிவிட்டது. என்னை காணாமல் தேடுவார்கள். நானும் செல்கிறேன். வண்ணமாலை, உன்னுடைய உதவிகளுக்கு நன்றி. இனியும் நீ அவ்வப்போது செய்தி தெரிவித்து வந்தால் நான் மிகவும் நன்றியுடையவனாக இருப்பேன். இப்போது சென்று வருகிறேன் என்று கூறிவிட்டு மாக்கோதை அங்கிருந்து சென்றான். முன்பு இளவரசர் தம் உள்ளத்தை கொள்ளை கொண்ட பெண் யார் என்று கூறாத நிலையில் அவள் யாராக இருக்கக்கூடும் என்று மாக்கோதை பலவிதமாக எண்ணி பார்த்தும் ஒன்றும் தெளிவுபடாததால் அவன் தலையே வெடித்துவிடும் போல் இருந்தது.
இந்த நிலையில் அவ்வப்போது இளவரசர் வேளாவிக்கோ மாளிகைக்கு சென்று வந்ததை கவனித்தான். அவனும் பின்தொடர்ந்து கண்காணித்ததின் பேரில் அங்குதான் அந்த அழகி இருக்க வேண்டும் என்று ஊகித்தான். பிறகு மெல்ல மெல்ல வர்ணமாலையிடம் பேச்சு கொடுத்து அவள் மூலமாகத்தான் அந்த அழகி அக்ரிபானா தான் என்று ஒரு வழியாக அறிந்து மன்னருக்கு அது பற்றி தெரிவிக்கவும் முடிந்தது. அப்போது முதல் அவள் மீது மாக்கோதைக்கு ஒரு பரிவு ஏற்பட்டது. இப்போது அவன் உள்ளம் இளவரசருக்காக கவலைப்பட்டது. காதல் என்று வந்துவிட்டால் நாடாளும் மன்னராக இருந்தாலும் வேதனைகளும் இடையூறுகளும் இல்லாமல் இருக்காது போல் இருக்கிறதே. இவ்வாறு எண்ணியது மாக்கோதையின் உள்ளம். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.